பிஜேபி தலைவர் அண்ணாமலை சார் பற்றின உங்களுடைய கருத்து என்ன?
அண்ணாமலை ஐபிஎஸ், ஓகே. அவரை பற்றின இது என்ன அப்படின்னு சொல்லி கருத்துன்னு கேட்டிங்கன்னா, தலைவர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதா கொஞ்ச நாள் முன்னாடி இருந்தது. ஸோ அந்த டைம்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா தினமலர்லேயே ஒரு நியூஸ் வந்திருந்தது. அதாவது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அண்ணாமலை அவர்கள் வந்து தலைவருடைய கட்சியில் சேர்ந்து அவர் ஒரு சிஎம் கேண்டிடேட்டாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு ஒரு 2-3 பேர் சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து ஒருத்தர் வந்து திரு அண்ணாமலை அவர்கள். அண்டு அவர் வந்து ஒரு மிகப்பெரிய தலைவர் ரசிகரும் கூட அண்ணாமலை அவர்கள். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரிசைன் பண்ணிட்டார். அந்த அனௌன்ஸ்மெண்ட், அந்த பேப்பரில் உள்ள செய்தி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ரிசைன் பண்ணார். ஸோ நாங்களாம் ரொம்ப ஆதரவாக ஒரு பயங்கரமாக எதிர்பார்ப்போடு இருந்தோம். ஓகே, அவர் தலைவருடைய கட்சியில் வந்து சேர போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. தென் ஏதோ சில காரணங்களால் வந்து அவர் பிஜேபியில் ஜாயின் பண்ணிட்டார். அண்டு உடல் நலம் காரணமாக தலைவரும் கட்சியை ஆரம்பிக்கலை. அப்பார்ட் ஃப்ரம் that, அதுக்கப்புறமா தான் வந்து அவருடைய செயல்பாடுகளை வந்து நான் பார்த்தேன். அவருடைய கண்டினியூஸ் பேச்சு, அறிவுத்திறன், ஒரு விஷயத்தை வந்து ஆதாரபூர்வமாக சொல்லக்கூடிய இது. ஸோ இப்படி ஒரு நபர் வந்து தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பாக தேவை. ஏன் தமிழ்நாட்டுக்கு தேவைன்னு சொல்கிறேன்னா, இந்தியாவிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா Tamil Nadu is the most powerful state. Tamil Nadu மட்டும்தான் எல்லா விதத்துலேயுமே டெவலப் ஆகிருக்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஒரு நல்ல ஆளுமை இருக்கக்கூடிய, நல்ல சிந்தனை இருக்கக்கூடிய ஆளும் இன்றைக்கி நமக்கு தேவை. இது இருந்ததுனா தான் அடுத்த இதுக்கு நம்ம போக முடியும். ஏன்னா இங்கே நிறையா மிஸ்டேக்ஸ் இருக்குது இன் டேர்ம்ஸ் ஆஃப் தமிழ்நாடை எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுன்றதுக்கு வந்து ஒரு ஆள் வழிகாட்டி தேவைப்படுறாங்க. நம்ம இன்னும் அந்த 50 இயர்ஸ் முன்னாடி இருந்தக்கூடிய ட்ரெண்ட்லேயே இருந்துட்டு இருக்கிறது வந்து நமக்கு தான் ஆபத்து. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷனரி யோசிக்கக்கூடிய ஒரு நபர் வந்து நமக்கு வந்து ஒரு சிஎம்மாக தேவைப்படுறார். So Annamalai is very important for Tamil Nadu என்னை பொறுத்த வரைக்கும்.